இங்கே ஒவ்வொரு அறைக்கும் நாம் எளிதாக போய் வர மாதிரி இணைப்பு பாதைகளையும் கட்டியிருக்காங்க ஃபோர்ட் கேனிங் பங்கர்னு அழைக்கப்படுற இந்த பங்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் கட்டி முடிச்சிருக்காங்க எண்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகும் நல்ல நிலையிலேயே இன்றைக்கும் இருக்குது ஆங்கிலேயர்கள் இந்த பங்கரை ஹெட் குவார்ட்டர்ஸ் மலாயா கமாண்ட் ஆப்ரேஷன்ஸ் பங்கர்னும் அழைச்சிருக்காங்க சிங்கப்பூர் போரின் போது நடந்த சம்பவங்களோட படங்கள் அப்போதைய போர் யுக்திகள் வரைபடங்கள்னு நிறைய பொருட்களை காட்சிக்கு வச்சிருக்காங்க இதில் சிறப்பான அம்சம் என்னன்னா ஜெனரல் பெர்சிவல் உட்பட சிங்கப்பூர் போரின் போது பொறுப்பில் இருந்த ராணுவ உயர் அதிகாரிகளுடைய மாதிரிகள் தான் இவைகளை ரொம்பவே தத்ரூபமா செஞ்சிருக்காங்க இந்த அறையில தான் பிப்ரவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு காலை ஒம்போதரை மணி அளவில் ஜென்ரல் பெர்சிவல் ஜென்ரல் ஜோர்டான் பெனட் இன்ஸ்பெக்டர் ஜென்ரல் ஆர்த்தர் ஹரால் டிக்சன் உட்பட பல முக்கிய இராணுவ உயர் அதிகாரிகள் கூடி சரணடைகிறத பற்றி ஆலோசனை செஞ்சாங்க இங்கே இருக்கிற மாதிரிகள் அந்த ஆலோசனையின் போது அவங்க எந்த நிலையில் இருந்தாங்களோ அப்படியே வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த மேஜையில இருக்கிற கடிகாரத்துல கூட அந்த ஆலோசனை நடந்த நேரத்தை காட்டும்படி காட்சிப்படுத்தியிருக்காங்க சரணடைய முடிவெடுக்கப்பட்ட பிறகு ஆஸ்திரேலிய ஜென்ரல் ஹென்ரி ஜோர்டான் பெனட் யாருக்கிட்டையும் சொல்லாம ஒரு வணிக கப்பலில் ஏறி ஆஸ்திரேலியாவுக்கு தப்பிச்சு போயிட்டாரு இந்த செயலுக்காக அவர் கடுமையாக விமர்சிக்கப்பட்டதோட விசாரணை கமிஷன் மூலமா விசாரிக்கப்பட்டார் தன்னோட பொறுப்பை தட்டி அவரை நம்பி வந்த ஆஸ்திரேலிய வீரர்களை பற்றி கூட கவலைப்படாமல் அவர் செஞ்ச இந்த காரியம் இன்றைக்கும் ஒரு கரும்புள்ளியாக பார்க்கப்படுது இந்த குற்றச்சாட்டுகள் மற்றும் பொதுமக்கள் கிட்ட அவருக்கு கிடைச்ச கெட்ட பேர் காரணமாக அவர் ஆஸ்திரேலியாவை விட்டு வெளியேறி சில காலம் பிரிட்டன்லையும் பின்னர் துபாயிலையும் வாழ்ந்து வந்தார் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க